நான் இங்கேதான் இருக்கிறேன், எங்கேயும் ஓடி ஒளியவில்லை என நடிகர் மோகன்லால் தெரிவித்திருக்கிறார். மலையாள திரையுலகில் பாலியல் குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் தலைவர் பதவியை மோகன்லால் ராஜினாமா செய்த நிலையில் தற்போது தனது மௌனத்தை கலைத்திருக்கிறார் மோகன்லால். நான் இங்கேதான் இருக்கிறேன், எங்கேயும் ஓடி ஒளியவில்லை என்றும் மலையாள திரையுலகில் பல நடிகர்கள் மீது பாலியல் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் மோகன்லால் பேட்டியளித்திருக்கிறார். அம்மா அமைப்பில் இரண்டு முறை நான் தலைவராக இருந்திருக்கிறேன் என்றும் நடிகர் மோகன்லால் தெரிவித்திருக்கிறார். அம்மா அமைப்பு கலைக்கப்பட்டாலும் சங்க செயல்பாடுகள் தடையில்லாமல் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது என்றும் நடிகர் மோகன்லால் தெரிவித்திருக்கிறார். மலையாள திரைப்பட நடிகர் சங்கமான அம்மா மீது அவதூறு பரப்ப வேண்டாம் என்றும் மோகன்லால் தெரிவித்திருக்கிறார். முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இணைகிறார். ரமேஷ்குமார், முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கேரளாவில் ஹேமா கமிட்டி அறிக்கை தொடர்ந்து பல நடிகர்கள் நடிகர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எந்த ஒரு பதிலும் கூறாமல் திரை திரை பட நடிகர்கள் சங்க அமைப்பான அம்மாவை அம்மாவின் அங்கம் வகித்த அந்த நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா என்பது செய்தனர். அந்த நிலையிலும் அம்மா அமைப்பின் தலைவராக இருந்த மோகன்லால் எந்தவித ஒரு கருத்தும் கூறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அது மட்டுமின்றி இந்த விவகாரம் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் மோகன்லால் அதே போன்று மம்மூட்டி போன்ற முன்னணி நடிகர்கள் எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கவில்லை. இது தொடர்பாக எந்த ஒரு கருத்தும் வெளியிடாத நிலையில் இன்றைய தினம் மோகன்லால் ஒரு நிகழ்ச்சியின் பொழுது தற்பொழுது செய்தியாளர்கள் சந்திப்பில் நிகழ்த்தி வருகிறார். அப்பொழுது அவர் பேசும் பொழுது தான் இந்த கேரளாவை விட்டு தலைமறைவாகவில்லை எனவும் தொடர்ச்சியாக பல்வேறு காரணங்கள், குறிப்பாக தனது மனைவிக்கு உடல்நல இல்லாத காரணமாக, அதே போன்று திரைப்பட நடிப்பு சம்பந்தமாகவும் பல இடங்களுக்கு சேர்ந்ததாகவும் அதனால்தான் நான் கேரளாவில் இல்லை என முதல் கட்டமாக தெரிவிக்கின்றனர். அதே போன்று தான் ஓடி ஒளியவில்லை எனவும் தொடர்ச்சியாக கேரளாவில் நடப்பதை கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்த அவர் தொடர்ச்சியாக இந்த எதற்கெடுத்தாலும் அம்மா சங்கத்தை குறை கூறும் ஒரு நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மா சங்கத்தை அவதூறு பரப்பும் விதமாகத்தான் இந்த செயல்பாடு என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது எனவும் அவர் பேசுகிறார். அது மட்டுமின்றி ஹேமா கமிட்டி அறிக்கையை பொறுத்த அளவில் திரையுலகமே பதில் சொல்ல வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சமூகத்தின் சினிமா என்பது சமூகத்தின் ஒரு அங்கம் எனவும் எல்லா இடங்களிலும் நடப்பது போன்றுதான் இங்கும் நடக்கிறது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அம்மா சங்கத்தை பொறுத்த அளவில் இது உறுப்பினர்களுக்கின் நலனுக்காக துவங்கப்பட்ட அமைப்பு எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி மலையாள சினிமாவை மையமாக வைத்து இந்த துறையை அழிக்காதீர்கள் எனவும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். குற்றவாளிகள் மீது புகார் தொடுத்திருந்தால் அவர்கள் மீது நீதிமன்றம் வரை செல்லலாம். அதே போன்று காவல்துறையில் நடவடிக்கை காவல்துறையும் நடவடிக்கை என்பது எடுக்கும் என தெரிவித்திருக்கும் அவர் பல்லாயிரக்கணக்கானோர் இந்த தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும் தொடர்ச்சியாக ஹேமா கமிட்டி அறிக்கையை பொறுத்த அளவில் சினிமா காட்சியை பதில் சொல்ல வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக அவர் தற்பொழுதும் அந்த செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தி வரும் அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு முழுக்க முழுக்க அம்மா சங்கத்தின் மீது ஒரு திட்டமிட்டு ஒரு பழி சுமத்தும் ஒரு நிகழ்வுதான் தற்பொழுது கேரளாவில் நிகழ்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் திட்டவட்டமாக தெரிவிக்கிறார். குற்றவாளிகள் குறித்து ஏற்கனவே இது நீதிமன்றத்தில் இருக்கும் ஒரு நிகழ்வு எனவும் தற்பொழுது இந்த வெளியாகியிருக்கும் நிலையில் திட்டமிட்டு சிலர் சில வதந்திகளை பரப்புவதாகவும் அவர் தெரிவிக்கிறார். தொடர்ச்சியாக தற்பொழுதும் அந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் பல கருத்துக்களை அவர் முன்வைக்கும் அந்த காட்சிகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சற்று நேரம் செல்ல முழுமையான தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கும். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.